ஆறாத ஆசைகள் தோன்றும், என்னை தூண்டும். ஆனாலும்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அதை பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் வெஜிடபிள் வச்சு செய்யலாங்க. இது பார்த்திங்கன்னா இதோட பேர் வந்து கண்டங்கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க இந்த காய் வந்து. இது பார்த்திங்கன்னா குட்டி கத்திரிக்காய் மாதிரி இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா முள் இருக்கும். இதோட செடி பார்த்திங்கன்னா இங்கே அட்டாச் பண்ணுறாங்க. இது போல் தாங்க இருக்கும் இதோட செடி. இது பார்த்திங்கன்னா வரப்புகளில் அந்த மாதிரி வறட்சியான பகுதிகளில் நிறைய வந்து அதுவாக வளருங்க. நம்ம வீட்டில் எடுத்துன்னு வந்து வச்சாலும் வளராது. இது பார்த்திங்கன்னா அதுவாக வளர்ந்து இதோட காய் வந்து குட்டி கத்திரிக்காய் மாதிரி இருக்குங்க. இதோட பேர் வந்து கண்டங்கத்திரிக்காய். இதை வச்சு சூப்பராக வந்து ஒரு தொக்கு செய்யலாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிளுங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர்களில் இது போல் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சமைச்சு சாப்பிட்லாங்க. இந்த காயை எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காயை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி இது போல் கட் பண்ணி இதோட விதையெல்லாம் வந்து நீக்கிடலாங்க. இது இந்த தொக்கு செய்கிறதுக்கு மண் சட்டி எடுத்துருக்கேங்க. மண் சட்டியில் செஞ்சால் டேஸ்ட்டோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையே கையிலே பார்த்திங்கன்னா இது போல் ஒன்று ரெண்டாக பிச்சு இதிலே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த தொக்குக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு, சூப்பராக வதங்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேங்க. இஞ்சி பூண்டும் எண்ணெயிலே போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியில் ரெண்டு தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இது போல் தொக்கெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி மண் சட்டியில் செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ மூடி வச்சுக்கிறேன். நல்லா மூடி வச்சுட்டு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வந்து குழைவாக வதங்கி வரணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா மண் சட்டின்றதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாங்க. நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வரட்டுங்க. இப்போ வாங்க நம்ம கத்திரிக்காவை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாங்க. இது போல் ரெண்டாக வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு பிஞ்சு விதையாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிஞ்சு விதை நான் அப்படியே தாங்க சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் வந்து இது போல் வந்து முத்தின காயாக இருந்துச்சு அப்படின்னா அதோட தோலை வந்து லெமன் புளிரோம்ல அது போல் கசக்கணும் அப்படின்னா தோலெல்லாம் வெளியில் வந்துடும். இது போல் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போது தக்காளி வந்து சூப்பராக வந்து வதங்கியாச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கினா தான் பார்த்திங்கன்னா தொக்குக்கெல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கண்டங்கத்திரிக்காவை சேர்த்துடலாங்க. இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கேட்டு கூட சமைக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா சமைச்சு சாப்பிடக்கூடிய காய் தாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சுகருக்கு இது போல் நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர்களில் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். மார்க்கெட்லலாம் இது வரைக்கும் வந்து இந்த காயை வந்து யாருமே சேல்ஸ் பண்ணலங்க. இது வந்து கிடைக்கிறதே ரொம்பவே ரேருங்க. இந்த காயை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கசப்பு இருக்குங்க. அந்த கசப்போடு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பாவக்காய் மாதிரி கசப்பு அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. மீடியமான ஒரு சிறுங்கசப்பு இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸே விரும்பி சாப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக நாங்கள் கசப்பெல்லாம் கொடுத்து பழகலைங்க. அவங்களே வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து காய் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. கலர்லாம் சேஞ்ச் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணுங்க. மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினா தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக வதங்கி வரணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது போல் மெடிசன் வேல்யூ இருக்கிற வெஜிடபிள் சமைக்கும் போது எப்பயுமே புளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க சேர்த்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற சக்தியெல்லாம் நமக்கு உள்ளே சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளிங்க, ரொம்ப குட்டி லெமன் சைஸ் புளி வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு புளி சேர்த்துட்டு தண்ணி வந்து இன்னொரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. காய் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து சூப்பராக வெந்துடுச்சு. வதக்கும் போதே சூப்பராக வெந்தாச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு நல்லா வந்து பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காகி வரணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டும் போகாது. நம்ம புளியெல்லாம் சேர்த்துக்கிறோம்ல, அதனால் இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு வந்து திக்காயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதங்கி நல்லா தொக்கு மாதிரி வந்தால் தான் நல்லா சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்கணுங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக வந்து கொதித்து வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பர் டேஸ்டியான கண்டங்கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடிங்க. ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தழை தூ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே எண்ணெயிலெல்லாம் இறங்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாகவும் கொஞ்சமாக தூவி இறக்கிடலாம். கேஸ் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா தொக்கு வந்து எந்த அளவுக்கு குக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மண் சட்டியில் சமைக்கும் போது இந்த ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. இப்போ இதை என்ன பண்ணணுன்னா ஒரு மூடி வச்சு மூடிடலாங்க. மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே இந்த தொக்கு வந்து இந்த மண் சட்டி சூட்டிலே நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள் நல்லா சுட சுட சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாழை இலையில் தாங்க இன்றைக்கி போட்டு சாப்பிட போகிறோம். சாதம் கொஞ்சமாக போட்டுட்டு இன்றைக்கி வந்து சாம்பார் தாங்க செஞ்சுருந்தேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சீசன் இருக்கும் போதே மாங்காய் போட்டு சாம்பார் செஞ்சாச்சு. சுட சுட சாதம், இது கூடவே வெண்டைக்காய் பொரியலும் செஞ்சாச்சுங்க. இன்றைக்கி இதெல்லாம் தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். நம்மளுடைய சூப்பர் டேஸ்டியான கண்டங்கத்திரிக்காய் தொக்குங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இது போல் இந்த காயை வச்சு தொக்கு இது மாதிரி சட்னி கூட செய்யலாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சட்னியும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக எடுத்து சுட சுட சாதத்தோடு போட்டு பெசஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிடும்போது தான் உங்களுக்கு அதோட டேஸ்ட் வந்து தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.